அனைவருக்கும் வணக்கம். இப்போது மனக்கவலையை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது மனம் கூட்டல் கவலை. மனதில் ஏன் கவலை வந்துச்சு பார்க்கலாம். அதை எப்படி சரி பண்ணுறது, இனிமேல் அந்த மனக்கவலை வராமல் இருக்குது நம்ம என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இது மாதிரி நிறைய விஷயங்கள் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். நம்முடைய கவலை, துன்பம், துயரத்துக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்மளுடைய மனமானது மூன்று நிலையாக இருக்குது. அதாவது நமக்கு மனம்ங்கிறது ஒன்று தான், ஆனால் அதுக்கு ஒரு மூணு லேயர் இருக்குது. என்ன அப்படின்னா மேல் மனம், நடுமனம், ஆழ்மனம். அதாவது மேல் மனம் அப்படிங்கிறது என்னது? கான்ஷியஸ் மைண்டு. அதாவது இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம் இல்லையா, இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன்னு தெரியுதுல்ல, இதுக்கு பேர் என்ன? கான்ஷியஸ் மைண்ட், அதாவது மேல் மனம். அடுத்து அதுக்கு கீழே இருக்கிறது என்னது? நடுமனம், அதாவது சப்கான்ஷியஸ் மைண்டு. இது இதில் என்ன நடக்கும்னா, இதில் தான் நமக்கு பிரச்சனையே இருக்குது. அதாவது நமக்கெல்லாம் வந்து கவலை வருதுன்னு சொல்கிறோம் இல்லையா, கவலை, துயரம், துன்பம்லாம் சொல்கிறோமே, அது எல்லாமே இந்த விஷயத்துலேருந்து தான் நமக்கு உருவாகுது. அதாவது இந்த இடத்துல இருந்து தான் நமக்கு உருவாகுது. எப்படின்னா, அதாவது ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி, பத்து வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நான் ஞாபகம் இருக்கு இல்லையா, அதாவது நல்ல விஷயங்களும் ஞாபகம் இருக்கும். அதே சமயம் நமக்கு பிடிக்காத ஒரு சில விஷயங்கள் நடந்திருக்கும்ல, அந்த விஷயம் கன்ஃபார்மாக அதில் தான் சேவ் ஆகிருக்கும். நம்ம துன்பம் படும்பொழுது அப்படி அன்றைக்கி அப்படி நடந்துச்சுல அப்படின்னு நினைப்போம். நேராக நடுமனத்துக்கு போயிடுவோம். அங்கேருந்து டேட்டா வரும், அதை பார்த்துட்டு ஒரு படம் மாதிரி ஓடிட்டுருக்கோம். அதை நினச்சி பார்த்துட்டு என்ன பண்ணுவோம்? கவலைப்படுவோம். இல்லைனா இது மாதிரி திரும்ப நடந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு பயப்படுவோம், கவலைப்படுவோம் இல்லையா? ஸோ இந்த விஷயங்கள்னால தான் நமக்கு என்ன ஆகுதுன்னா கவலை வருது. இப்போ என்ன பண்ணலாம்? அந்த நடுமனதில் உள்ள பதிவுகள் நம்ம என்ன பண்ணணும்னா எரேஸ் பண்ணணும், இல்லைன்னா என்ன பண்ணணும்? டெலீட் பண்ணணும். அது டக்குன்னெலாம் பண்ண முடியாது. மேல் மனதிலேருந்து இறங்கி நடுமனம் போய் அதில் உள்ள தேவையில்லாத விஷயங்கள், நமக்கு துன்பம் தர விஷயங்கள்லாம் நம்ம என்ன பண்ணணும்? எரேஸ் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணணும்னா முதல்ல ஃபஸ்ட்டு சும்மா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, இப்போ செல்ஃபில் வந்து நிறையா புக்ஸ் அடுக்கிருக்குன்னு வச்சுங்களேன். அந்த புக்ஸ் எல்லாம் நமக்கு தேவையில்லாத புக்ஸு. ஆனால் தேவையான புக்ஸ் என்ன பண்ணணும்? அதில் ரீப்ளேஸ் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? அந்த புக்கை எடுத்துட்டு வேறு புக்கு வைக்கணும் இல்லையா? இதே விஷயந்தான். அப்போ என்ன பண்ணணும்னா அந்த தேவையில்லாத விஷயங்களை வெளில எடுக்கிறதுக்கு நம்ம சும்மா இருக்கணும். சும்மா போய் கையால் எடுக்க வேண்டிய விஷயம் இல்லை. நம்ம என்ன பண்ணணும்? சும்மா இருக்கணும். அதாவது என்ன பதிவுகளை நம்ம என்ன பண்ணணும்? அப்புறப்படுத்துகிறோம். அப்போ என்ன பண்ணணும்னா நம்ம அதாவது சும்மா இருக்கிறதுனா வெள் சும்மா க அசைவு இல்லாமல் இருக்கிறது கிடையாது. அதாவது ஒரு செயலை செய்யாமல் உட்காந்துருக்கேன் அப்படி கிடையாது. ஆனால் சும்மா உட்காந்தாலும் உள்ளுக்குள்ள எண்ணங்கள் எண்ணங்களை வந்து என்ன பண்ணும்? ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஸோ அந்த எண்ணம் வந்து ஒரு எண்ணம் யோசிப்பீங்க, ஒரு எண்ணம் வரும், அதை சம்மந்தப்பட்டு யோசிப்பீங்க. அப்படியே போய் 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 பார்த்திங்கன்னா திரும்ப நடுமனத்துக்கு போயிட்டு ஏதோ ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வந்துடும். அப்புறம் உட்காந்து கவலைப்படுவீங்க, இப்படி நடந்துச்சுல்ல அப்படின்னு நினைப்போம். ஸோ அப்படி செய்யாமல் நம்ம என்ன பண்ணணும்னா, டெய்லி அட்லீஸ்ட் ஒரு பத்து நிமிஷமாவது நம்ம கண்ணை மூடி தியானம், அதாவது தியானம் தான். அதை என்ன செய்யணும்னா ஃபஸ்ட்டு கவனிக்கணும். நம்ம எப்போ நம்மளை நம்ம கவனிக்கிறோமோ அப்போ தான் நமக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்கு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அப்போ நீங்கள் இதே மாதிரி டெய்லி ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து உள்ளுக்குள்ளே என்ன ஓடிட்டுருக்கு, நம்ம என்ன எண்ணங்கள்லாம் நம்ம உள்ளுக்குள்ளே வச்சுருக்கோம் அப்படின்னு நம்ம கவனிக்க ஆரம்பித்தோன்னா அந்த பதிவுகள்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமாக என்ன ஆகும், குறைய ஆரம்பிக்கும். அது எப்படின்னா, இப்போ நம்ம நடந்து போயிட்டுருக்கோம்னு வச்சுங்களேன், பின்னாடி யாரோ ஒரு நம்ம கவனிக்கிறோன்னா என்ன பண்ணுவாங்க, அவங்களோட ஸ்பீடு குறையும்ல. இப்போ வேகமாக போயிட்டே இருக்காங்க, திடீர்னு ஒருத்தவங்க நம்மளை யாரோ ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னு என்ன பண்ணால் நின்று யாராக இருக்கும் அப்படின்னு திரும்பி பார்க்குறோம்ல, அப்போ அதனோட வேகம் என்ன ஆகுது, குறையுது. அது மாதிரி நம் நம்மளை நம்ம கவனிக்கும் பொழுது, நமக்குள்ளே கவனிக்கும் பொழுது நம்ம அதாவது ஓய்வில்லாமல் ஓடிட்டுருக்க எண்ணங்கள் என்ன ஆகும்னா அதனுடைய வேகமானது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். குறைய ஆரம்பிக்குதுனாவே என்ன அர்த்தம்னா நம்ம அந்த பதிவுகள்லாம் குறைஞ்சிட்ருக்குன்னு அர்த்தம். ஸோ இது இது மாதிரி செய்யும் பொழுது அந்த நடுமனதில் உள்ள தேவையற்ற பதிவுகள் அப்புறப்படுத்தப்படும், அதாவது டெலீட் செய்யப்படும். அப்புறம் என்ன ஆகும்னா அது தேவையான விஷயங்கள், நமக்கு நல்லது செய்கிற விஷயங்கள் மட்டுமே என்ன ஆகும், அங்கே நடுமனதில் சேவ் ஆகும். இல்லைன்னா எண்ணங்களே இருக்காது. அதாவது நிகழ்காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருப்போம், பதிவுகள் எதுவுமே இருக்காது. மேல் மனத்தில் மேல் மன கான்ஷியஸ் மைண்டில் நம்ம என்ன பண்ணுவோம், ஒர்க் பண்ணுவோம். எந்த பதிவுகளும் இல்லாமல் நம்ம இருப்போம். அப்போ நம்ம உடம்புல சாரி நம்ம மனசில் எப்போ பதிவுகள் இல்லாமல் இருக்கிறதோ அப்பொழுதுதான் நாம் நிம்மதியாகவும் சந்தோஷமாகவும் வாழ முடியும். இதுதான் இதற்குரிய தீர்வு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.